ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் கிறிஸ்மஸ் ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மூணே மூணு பொருள் வச்சு நம்ம ஸ்வீட் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்வீட் பேர் வந்து ஸ்னோபால். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். டெசிகேட்டட் கோகோனட் பவுடர், தேங்காய் பவுடர் தான். ஐசிங் சுகர், மில்க் மேட். தேங்காய் பவுடரும் ஐசிங் சுகரும் ஒரு ஒரு கப்பு, மில்க் மேடு அரை கப்பு. நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் கிடைக்கும். ஐசிங் சுகர் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மில்க் மேட் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி பதம் அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். இதை வந்து நான் வந்து மூணாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். ரெண்டா ஃபுட் கலர் சேர்க்க. நிறையா பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி கலர் சேர்த்துக்கிட்டேன் நான். சின்ன சின்னதாக ஸ்னோ பால் மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். தேங்காய் பவுட்ரு இருக்குல்ல, அதில் டிப் பண்ணிக்கலாம். நான் blue colour, violet colour, pink colour எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கலர் வேணால் எடுத்துங்க. கலர் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தடவைக்கு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈஸியான வேலை தான். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் போட்டுங்க.
ஸ்னோ பால் ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.